இர்ஃபானை பற்றி தான் இன்டர்நெட்டில் அதிகமாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. முக்கியமாக வந்து இர்ஃபான் மீது வந்து கேஸும் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதான் வந்து இர்ஃபான் அவர்கள் தனக்கு பிறக்க போகிற குழந்தை வந்து கருவில் இருக்கும்போது வந்து ஆணா பெண்ணா அப்படி சொல்லி தெரிந்து கொண்டு அதுக்கான ஒரு ஈவெண்ட்டை வந்து நடத்தியிருந்தாங்க. அந்த ஈவெண்ட்டில் வந்து அந்த பெண் வந்து ஜெண்டர் வந்து ஆணா பெண்ணா அப்படிங்கிற விஷயத்தை ரிவீல் பண்ணுவதற்காக அந்த ஈவெண்ட்டை நடத்தி அந்த ஒரு வீடியோவை வந்து யூடியூப்பில் வந்து போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ பார்த்த பல பேர் வந்து பல விமர்சனங்கள் வந்து வைத்தார்கள். அதே சமயம் வந்து இந்திய சட்டப்படி வந்து ஆணா பெண்ணா அப்படின்னு சொல்லி தெரிந்து கொள்ளக்கூடாது பிறக்கிறதுக்கு முன்னாடி. ஆனால் வந்து இர்ஃபான் அவர்கள் துபாயில் சென்று இந்த ஒரு விஷயத்தை வந்து தெரிந்து கொண்டு இந்தியாவில் வந்து அதை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து மிகப்பெரிய சர்ச்சையை வந்து வெடித்தது. முக்கியமாக வந்து இப்போ வந்து அவர் மீது வந்து சுகாதாரத்துறை வந்து ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து இந்திய சட்டத்தை வந்து அவங்க வந்து மீறி இருக்காங்க. என்ன தான் வந்து துபாயில் அவங்க பண்ணாலுமே வந்து இந்திய சட்டத்தை மீறி இருக்காங்க. அவங்கள பார்த்து பல பேர் வந்து இந்த மாதிரி விஷயத்தை பண்ண வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி இர்ஃபான் மீது வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. சுகாதாரத்துறை வந்து நோட்டீஸும் வந்து அனுப்பியிருக்காங்க. ஆனால் வந்து இர்ஃபான் அவர்கள் இது வரைக்குமே வந்து அந்த ஒரு நோட்டீஸ்க்கு வந்து எந்த ஒரு ரிப்ளையுமே வந்து இர்ஃபான் வந்து கொடுக்காம இருக்காங்க. ஸோ இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சுத்தமாக புரியாமல் இருக்குது. ஆனால் வந்து இர்ஃபான் அவர்கள் தன்னோட யூடியூப் சேனலில் போட்ட வீடியோ வந்து இப்போ வந்து நீக்கியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?